Welcome to Thulir channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா சிக்கன் சாப்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சிக்கன் சாப்ஸ் செய்கிறதுக்கு முதல்ல நம்ம ஒரு மசாலா பொடி ரெடி பண்ணிக்கலாம். ஒரு கடாயில் 1 ஸ்பூன் சோம்பு, 1 ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் மிளகு, 3 ஸ்பூன் மல்லி, 2 துண்டு பட்டை, 2 ஏலக்காய், 4-5 கிராம்பு, 7-8 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 8 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூடயோ இல்லை கம்மியாகவோ சேர்த்துக்கோங்க. நம்ம சேர்த்த எல்லா பொருளையும் எண்ணெய் இல்லாமல் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. இதை அப்படியே ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு பவுட்ரு பண்ணிக்கலாம். முதல்ல தண்ணி சேர்க்காம எல்லாத்தையும் அரைச்சிட்டேன். பாருங்கள், கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்குது. அதனால தண்ணி ஊற்றி இது எல்லாத்தையும் நல்லா பேஸ்டாக்கி எடுத்துக்கலாம். இந்த சிக்கன் சாப்ஸை இன்றைக்கி நான் விறகடுப்பில் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். சட்டி நல்லா சூடானோடனே அதில் 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். பொடியாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினோடனே அதில் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அதை வதக்கிட்டு கூடவே மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க அரை கிலோ சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே சிக்கனை 2 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதில் சேர்த்துட்டு கூடவே இந்த சிக்கன் சாப்ஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பையும் ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த சிக்கன் சாப்ஸ்க்கு மிளகாத்தூள் சேர்க்க தேவையில்லை. நான் கலருக்காக 1 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் மட்டும் சேர்த்துக்கிறேன். பாருங்கள், சிக்கன் எவ்வளோ சூப்பராக தொக்கு மாதிரி ரெடியாக இருக்குன்னு பார்க்குறதுக்கே எம்மியாக இருக்குது. இப்போ இந்த சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி இதை நல்லா வேக வச்சுக்கலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ எப்படி இருக்குன்னு திறந்து பார்க்கலாம். பாதி தண்ணி நல்லா சுண்டி வந்துருச்சு. இதை நல்லா கிளறி விட்டுட்டு இன்னும் கொஞ்சம் நேரம் வேக வச்சுக்கலாம். சிக்கன் சாப்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் இப்படியேவும் இறக்கிக்கலாம், இல்லை ட்ரையாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு அப்புறமா இறக்கிக்கோங்க, நல்லா ட்ரை ஆகிடும். இதை நீங்கள் அப்படியே சாதத்தில் போட்டு பிணைஞ்சும் சாப்பிட்லாம். இல்லைன்னா சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.